இன்னைக்கு Chicken Majboos செய்ய போகிறேங்க. அரபி ஸ்டைலுங்க. எப்படி இருக்கும் தெரியுமா? செம்மையாக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருளுங்க மல்லி, ஜீரகம், பட்டை, ஏலக்காய், டங்கு திருப்போது, கிராம்பு, மெழுகு, ஸ்டார் பூங்க. இதுதாங்க அதுக்கு தேவையான பொருள். இதை வறுத்து நம்ம எடுத்துக்கணுங்க. போடுவோமா? அடுப்பங்க கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கிட்டு, ஆனால் இதை பொன்னரமாக வறுத்து எடுக்கணுங்க. அந்த வறுத்து எடுக்கிறது தாங்க இருக்கு. நம்ம அடுப்பை பீடாக வச்சுட்டோம், தீஞ்சிச்சுன்னா இந்த இதோட ஒரு மாதிரியே கசந்தா மாதிரி போயிடுங்க இந்த மசாலா பார்த்துங்க. ஆனால் ரொம்ப மசாலாலாம் இருக்காது, ஆனால் செம்மையாக இருக்காங்க. இப்படி தாங்க Majboos அரபி ஸ்டைல். என்ன அதுக்கு அவ்வளோ காரம் சாப்பிடாம இருக்கும். நான் காரத்துக்காக 2 பட்டை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. அரபி ஸ்டைலில் வந்து காரம் இருக்காது. ஆனால் அவங்களாம் மிளகெல்லாம் காரம்லாம் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. அதனால் நம்மளுக்காக கொஞ்சம் 2 பட்டை மிளகாய். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. இந்த பாருங்க, நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டேன் பாருங்க. இதை போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பொடியாக பண்ணி எடுத்துக்கணுங்க. இதை தாங்க இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தானே. இதை வந்து நல்லா பட்டு போல் அரைக்கணுங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுங்க மசாலாவை. எண்ணெய் ஊற்றணுங்க சட்டியை வச்ச பிறகு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றின பிறகு 2 ஸ்பூனு நெய் ஊற்றணுங்க. 2 ஸ்பூன் நெய்ங்க. இன்னும் 2 ஸ்பூன் போதுங்க. சரி, எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. சூடான பிறகு 2 பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துங்க. அப்புறம் நல்லா கிண்டணுங்க. பொன்னரமாக வெங்காயம் வந்து பொன்னரமாக மாறணுங்க. கொஞ்சம் வாய் தாங்க சிரிப்பாகுதுங்க. ஏங்க அப்படி முறைக்கிற? அல்லாவே இந்த வீடியோ எடுக்கிறோன்னா இல்லையாங்க, இவங்கள்ட்ட நான் திட்டு வாங்குறதாங்க அதிகம். அடுப்பு கொஞ்சம் ஸ்பீடு வைக்கணுங்க. இடிக்காங்க. காஞ்சி எலுமிச்சை பழத்தை எடுத்து இந்த மாதிரி லேசாக ஓட்டை போட்டுங்க. போட்ட பிறகு ஆனால் அப்போதாங்க அதுக்கு வந்து ஃப்ளேவர் நல்லா கிடைக்குங்க. மணமாக இருக்கும்.
ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. எப்பவுமே இஞ்சி பூனை சமமாக இருக்கணுங்க. எப்பவுமே இஞ்சியும் கூட போகக்கூடாது, பூண்டும் கூட போகக்கூடாது. அது மாதிரி இஞ்சியும் கம்மியாக கூடாது, பூண்டும் கம்மியாக கூடாதுங்க. சரி சமமாக இருந்தானே வச்சுக்கோங்க. அப்போதாங்க இஞ்சி பூண்டு டேஸ்ட்டே மணமாக இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கதாங்க இந்த மசாலாவை அதை இதில் போடணுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கலர் இருக்குமா, நல்லா கலர்ன பிறகு டொமேட்டோ கெச்சப் போடாமங்க டொமேட்டோ பேஸ்ட் போடணுங்க. பாருங்க, 2 ஸ்பூனுங்க. ஏன் கேட்டால் அப்போ தான் வந்து நல்லா இருக்குங்க. ஏன் இந்த டொமேட்டோ பேஸ்ட்டு ஏன் போட்டேன்னாங்க, அப்போதாங்க இந்த மஜ்ஜிபூஸுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதனால தாங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? நம்ம வந்து மசாலா இது இந்த மசாலா தான் போட்டுருக்கோம், வேற எந்த மசாலா போட கிடையாது. அதனால தாங்க கலர் நல்லா கொடுக்கும். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சிக்கனுங்க எப்பவுமேங்க ஒரு சிக்கனை வந்து 4 பீஸாக கட் பண்ணி போடுங்க. இதில் அந்த மஜ்ஜிபூசும் சரி மந்திலையும் சரிங்க, இந்த மாதிரி பீஸ் பெருசு பெருசு போட்டால் தான் நல்லா இருக்குங்க. ஆனால் சின்னதாக போட்டோன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து சீக்கிரம் சிக்கனோட கரைஞ்சிருங்க, தண்ணியோட கரைஞ்சிருங்க, சிக்கனோட கரைஞ்சிருங்க பாருங்க. அப்புறங்க ஏன் தெரியுமாங்க, இதை வந்து இதில் வதக்கணுங்க கொஞ்சம். வதக்கணுமா? ஆமாம், ஃபர்ஸ்ட் ஒண்ணுங்க. அப்போ வந்துங்க அப்போதான் கொஞ்சம் அந்த மசாலா இருக்குதானே, அது அப்படியே ஏறி இந்த சிக்கனில் இறங்குங்க. கொஞ்சம் நீங்கள் கிண்டுறீங்களா? உப்பு போடுத்துமாங்க. உப்பு தேவையான அளவுங்க. இதாங்க உப்பு தேவையான அளவுங்க. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அது மாதிரி போட்டுதான். எனக்கு இது இந்த அளவு போதுங்க உப்பு. இங்கே பாருங்க, இது பாருங்க, இந்த மாதிரி மசாலா நல்லா அந்த சிக்கனில் ஏறிடணுங்க. இது பாருங்க, இந்த சதை பக்கத்தை வந்து இந்த கீழே சட்டி கீழே இப்படி வைக்கிற மாதிரி வைங்க. இந்த பாருங்க, இந்த சதை பக்கத்தை இப்படி வச்சிருக்க பாருங்க. அப்போதாங்க நல்லா இதாக இருக்குங்க. நல்லா மசாலா ஏறுன்னு கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டுருவோம் அடுப்பில். கொஞ்ச நேரம் அது இந்த மசாலா ஃப்ளவர்லாம் ஏற்றங்க.
இந்த சிக்கன்லேங்க இந்த மசாலா வேக வச்சுக்கணுங்க. வேக வச்சு பரட்டி பரட்டி வேக வச்ச பிறகு நம்ம பொரிக்கும் போது மசாலா தடவி பொரிக்க மாட்டோம். ஆனால் வந்து மந்திக்குங்க சிக்கனை மசாலா தடவி பொரிக்கணுங்க. ஒரிஜினல் அரபி மந்தி எப்படி செய்யணும்னு என் சேனலில் நான் போட்டிருக்கேன். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்த்தீங்களா, சிக்கன் வந்து மசாலாவோட சேர்ந்துருச்சு பார்த்தீங்களா. அதுக்கு பிறகு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளி அதில் போடணுங்க. பாருங்க, அரைச்சி வச்ச பேஸ்ட்டுங்க.
போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிண்டிப்புங்க. நீங்கள் கொஞ்சம் கலருங்களா? அப்படி கலருங்க பார்த்துங்க, இல்லை நான் சிக்கனை உடச்சிருவானோ. சொல்லிட்டு உப்புல காரம் இருக்க பார்ப்போமா? ஆனால் காரம் இருக்கா தெரியும், ஆனால் உப்பு சரிங்க. எந்த கிளாஸுக்கு நம்ம அரிசி எடுக்கமோ அந்த கிளாஸுக்கு தகுந்த தண்ணிங்க. 1க்கு நான் 1.5 ஊற்றுவேன். தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி வந்து கொதிக்க வச்சு தாங்க ஊற்றுறேன். இங்கே பாருங்கள், அப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஜில்லுன்னு தண்ணி ஊற்றாங்க. பச்சை இதாக சுடு தண்ணி நம்ம ஊற்றுனோன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. அதுக்கு தாங்க இந்த மாதிரிங்க தண்ணி ஊற்றின பிறகு இந்த சிக்கனை வந்து இப்படி வேக விடுங்க. சிக்கனை வேக விட்டுங்க, தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் வெந்துருச்சுங்க. இந்த சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து இங்கே பாருங்க, சிக்கன் நல்லா பொச பொசன்னு வெந்துருச்சுங்க. இது வந்து அப்புறம் வந்து சொல்கிறேங்க உங்கள்கிட்ட. அரிசி எங்கள் 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிருந்துங்க. அப்போ தான் வந்து இந்த அரிசியோட நீட்டாக வருங்க. அரிசிங்கிற ரைஸ் நீட்டாக வருங்க. ஆனால் அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறது அந்த தண்ணியோட அளவும் கரெக்டாக வருங்க. அதுதாங்க சொல்கிறது. எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றிங்க. இந்த சிக்கன் நம்ம எடுத்து வச்சிருந்தோன்னா அதை நம்ம பொரிச்சிக்கணுங்க. பாருங்க, எடுத்து வச்ச சிக்கன் தாங்க. அதில் மசாலாலாம் போடக்கூடாது. இந்த சிக்கனில் அப்படியே வெறும் சிக்கன் தாங்க. இங்கே பாருங்கள், இந்த மசாலாலாம் போடல, அதே சிக்கன் தாங்க. நல்லா சுட்டுடுச்சு இந்த பக்கம். அரிசி போட்டதாங்க, அரிசியும் தண்ணியும் கரெக்டாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த சிக்கனை நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் தானே, அந்த சிக்கனை தூக்கி அதில் வைக்கணுங்க. சிக்கனை எடுத்து உள்ளே வைப்போமாங்க. இந்த சிக்கனை இந்த ரைஸில் வைக்கணுங்க கரெக்டாக. இதே அப்படிதாங்க, இப்படிதாங்க. கொஞ்சம் வைக்கும்போது கொஞ்சம் லைட்டாக அமுக்கி விடுங்க. இந்த சிக்கனை எடுத்து இந்த சிக்கனை இதே மாதிரி தான் வைக்கணும். வைக்கும் போது கொஞ்சம் அமுக்குன மாதிரி வைங்க. இந்த சிக்கனை அப்படிதாங்க இது வைக்கிறதுல தாங்க இருக்குங்க. கரெக்டாக வச்சுட்டானுங்க. அலுமினியம் பையில போட்டு டம்மில் போட்டுருங்க. போட்ட பிறகு நம்மகிட்ட என்கிட்ட இப்போதைக்கு தோசைக்கல் தாங்க இருக்குது, பழைய தோசைக்கல், அதை தான் வைக்க போகிறேன் அடுப்பில். அதுக்கு மேலே தாங்க நான் சட்டியை வைக்கணுங்க. அப்போ தாங்க டம்முல போட்ட மாதிரி இருக்கும். ரைஸு அப்படியே உதிரு உதிராக இருக்கும். அப்படியே போட்டுறாதீங்க, அதான் சொல்கிறேன். இப்போமா இந்த வரைக்கும் தோசைக்கல்லுங்க, இது பழைய தோசைக்கல்லுங்க, தூக்கி போடணும் எனக்கு எண்ணமே இல்லை. தோசைக்கல் சூடாயிடுச்சுங்க. சட்டியை மேலே வைக்கணுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வைக்கணுங்க. இப்போ அலுமினியம் பையில போடணும். சரிங்க, அலுமினியம் பையில போட்டு மூடுங்க. அப்புறம் வந்து ஒரு 1/4 மணி நேரம் சென்று வந்து பார்ப்போம் எப்படி ரைஸ் புழுங்கியிருக்கானாண்டு. சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அந்த சிக்கன் வந்து அந்த புகை சிக்கனில் ஏறினா தாங்க நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இப்போ அந்த நெருப்பு உண்டாக்கிட்டேன். ஆனால் எண்ணெய் போட்டு டக்குன்னு மூடிடுங்க, அந்த புகை வெளியே விடாம. Majboos ரெடி ஆயிடுச்சுங்க, சாப்பிட போகிறேங்க. இங்கே பாருங்க, சிக்கனை பார்த்தீங்களா, அப்படியே வெந்து போயிடுச்சு பாருங்க. இப்போ இங்கே பாருங்க, அப்படியே உதிரி உதிராக இருக்குங்க. Majboos எப்படிங்க அப்படியே நாக்கு எச்சி ஊறுதுங்க. இது தாங்க எங்கள் அக்கா கொடுத்த ஊர்க்காங்க. இங்கே பாருங்க, இதுதாங்க கடலங்காய் ஊர்க்காங்க. சாப்பிடுவோமா? பார்த்தீங்களா Majboos அப்படியே பொழ பொழன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது எங்கள் அக்கா கொடுத்த ஊர்க்கா ஊர்ந்து எடுத்துகிட்டு வந்து. சிக்கனும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சரிங்க, சாப்பிட போகிறேங்க. இன்ஷால்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.